ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பென்குயின் பற்றி தான். பென்குயின் ஒரு பறவை இனத்தை சார்ந்தது. ஆனால் இதால் பறக்க முடியாது. ஏன்னா அதோட உடல் அமைப்பு அமைப்பு அப்படி இருக்குது. பென்குயின் கொத்தி கொத்தி தான் சாப்பிடும். ஏன்னா இதுக்கு பல்லு கிடையாது. இது கடற்கரை சார்ந்த இடத்துல தான் இது வாழக்கூடியது. பென்குயின் நட நல்லாவே நடக்கும். அது நடக்கிறது மனிதனை போயும் வாத்து போலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. பென்குயின் அண்டார்டிகாவில் மட்டும் கிடையாது, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துலையும் வாழக்கூடியது. பென்குயின் குளிர்ச்சியான இடத்துல மட்டும் வாழக்கூடியது இல்லை, அதே மாதிரி வெக்கையான இடத்துலையும் வாழக்கூடியது தான். பென்குயின் பதினெட்டு வகையான பென்குயின்கள் இருக்குது. பெரிய பென்குயின் பேரரசு பென்குயினாகவும், சின்ன பென்குயின் தேவதை பென்குயினாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. பெரிய பென்குயின் இருபது வயசு வரைக்கும், சின்ன பென்குயின் ஆறு வயசு வரைக்கும் இருக்குமா. அதே மாதிரி பென்குயின்லேயே மஞ்சள் கலர் பென்குயின் இருக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. ப்ரௌன் கலர் பென்குயின், ஆங்காங்கே வெள்ளை கலரில் இருக்கிற பென்குயின், அதே மாதிரி பின்னாடி வால் வச்ச பென்குயின், அதே மாதிரி புருவம் உள்ள பென்குயின், தாடி உள்ள பென்குயின், மீசை உள்ள பென்குயின், இந்த மாதிரி ஏகப்பட்ட பென்குயின்கள் இருக்குது. அதே மாதிரி பென்குயின் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஊந்து ஊந்து தான் போகுமா. ஏன்னா என்னோட இதோட எனர்ஜி சேவ் பண்ணணும் அப்படின்னா ஊந்து ஊந்து தான் போகும் அப்படின்னு சொல்லுதாங்க. பென்குயின் முன் சைடு வெள்ளையாகவும் பின் சைடு கருப்பாகவும் இருக்குது. இதனால நீந்ததுனால இது முன் சைடு வெள்ளையாக இருக்கிறதுனால மித்த உயிரினங்கள் இதுக்கு கண்ணு தெரியாது, அதனால உயிர் தப்பிச்சுக்கும். அதே மாதிரி பின் சைடு வந்து கருப்பாக இருக்கிறதுனால பாறைன்னு நினச்சிக்கிட்டு மித்த உயிரினங்கள் இதை விட்டுருமா, அதனாலேயே இது உயிர் தப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. பென்குயின் நல்ல கூலான பிளேஸில் இருக்கிறதுனால அது குளிர்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லுறாங்க. ஏன்னா குளிர்கால காலத்தில் அதுகளுக்கு தண்ணி கிடைக்காது, மீன்கள் கிடைக்காது. குளிர்காலத்தில் அதுகளுக்கு குளிர் தாங்க முடியாதனால சில குஞ்சுகள் செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுகளுக்கு குளிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கூட்டம் கூட்டமாக தான் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. பென்குயின் தன்னோட குஞ்சுகளை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்துக்கும் அப்படின்னா கங்கா காலுக்கு கீழேயே வச்சுக்குமா, அப்படி வச்சுக்கிட்டு தான் அது பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நல்லா சேனல் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு போடணும். உங்களுக்கு பென்குயின் பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. Thank you.